அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு Vegetable pakora தான் செய்ய போகிறேன். இந்த பக்கோடா வந்து நமக்கு வீட்டில் நியம உருளைக்கிழங்கு, வெங்காயம், கேரட் எல்லாம் இருக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நீங்கள் மாலை நேர சுற்றுண்டியா அந்த மழைக்காலத்துக்கு இப்படி பக்கோடா செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்லா மொறுப்பு மொறுப்பாகும், வெளியில் உள்ளுக்கு நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறது பார்க்கலாம். இந்த மரக்கறி பக்கோடா செய்யறதுக்கு உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சீவி தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். ஒரு கேரட், பெரிய கேரட் எடுத்து சீவி எடுத்துக்கிறேன். உங்களோட வீட்டில் என்ன வெஜிடபிள் இருக்கோ நீங்கள் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்ல கொஞ்சம் மீடியம்ன்ற வடிவால் நான் ரெண்டாக கட் பண்ணிட்டு அதை வந்து கொஞ்சம் மெல்லிசாக ஸ்லைட்ஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நமக்கு கொஞ்சம் மெல்லிசு மெல்லிசு போட்டால் தான் அந்த பக்கோடா நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறுண்டு பொறி போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நான் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தா சரி. இல்லாட்டி நீங்கள் இதை விட சின்னதாக போட போறீங்கனாலும் சரிதான், அப்புறம் அதோட கொஞ்சம் நீளமாக போட போறாலும் சரிதான். எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கொள்ளுங்க. தண்ணிக்குள்ளே போட்டு கழுவித்தான் நாம தண்ணியை வடிய வச்சுட்டு தான் எடுக்கணும். ஒரு வடுதுல வடிதட்டில் போட்டு தண்ணியை வடிய வச்சுக்கொள்ளுங்க. கேரட்டையும் அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கேரட்டையும் பாருங்க, இதே அளவுக்கு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதையும் ஒரு பாத்திரத்துல கழுவ தேவையில்லை, உருளைக்கிழங்கு மட்டும்தான் கழுவுறது. கட் பண்ணி எடுத்து அதையும் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வெங்காயத்தையும் அதே மாதிரி நீள நீளமாக இந்த மூளை வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. வெட்டி எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க வெங்காயத்தையும். இப்போ பாருங்க, நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டு எடுத்துட்டு கையால் கொஞ்சம் நல்லா எல்லாத்தையும் அப்படி இப்படி செஞ்சு விடுங்க. அப்போதான் நமக்கு இந்த ஒன்று சேர்ந்துருக்கிறது ஒவ்வொன்றா வரும். ஒவ்வொன்றதை வந்தால் தான் நல்லா இருக்கும். அப்போ அதனால இப்படி இதே மாதிரி செய்து எடுத்துக்கொள்ளுங்க. செய்து எடுத்து இதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க செய்கிறத பார்ப்போம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாம் உருளைக்கிழங்கு கழுவி வடிய வச்சுக்கிறத சேர்த்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதுவும் கூட கரெக்ட் கட் பண்ணி வச்சுக்கிற கரெக்டையும் சேருங்க. சேர்த்துட்டு அதை அதை கூட வெங்காயம் வெங்காயத்தையும் சேருங்க.
இப்போ கட் பண்ண மூணு பொருட்களையும் சேர்த்தாச்சு. இப்போ மிச்ச பொருட்களை பார்ப்போம். இது கூட இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு கறிவேப்பிலை, கொரியண்டர் அதையும் சேர்த்துட்டு சின்ன சின்ன அதையும் கட் பண்ணியிருக்கிறேன். உங்களோட கொரியண்டர் இல்லைண்டா கறிவேப்பிலையே போடலாம். நம்ம நாட்டில் கொஞ்சம் கொரியண்டர் எடுக்கிற கஷ்டம். அதோடு சேர்த்து உப்பு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கையால். ஏன் இப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னா முதல் இதுக்கு பிறகு தான் ஸ்பைசியெல்லாம் போட போகிறோம். இப்போ ஏன் மிக்ஸ் பண்ணுறேன்னா மிக்ஸ் பண்ணால் தண்ணி வரும். நம்ம தண்ணி விட தேவையில்ல. பிறகு இந்த தண்ணியிலே நாம் மிச்சதை பொ பொருட்களை போடலாம். பாருங்கள், தண்ணி விட்டுருக்குது பாருங்கள். அதுக்காகத்தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், அதில் சேர்த்து பெருங்காயத்தூள், பிறகு அதில் சேர்த்து கொஞ்சம் வெட்டுத்தூள், அதில் சேர்த்து கடலம்மா, அது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. கடலைமா வந்து நான் கொஞ்சம் முதல் சேர்த்தது, அப்புறம் அதுக்கு பிறகு காணாண்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்தது. முதல் மிக்ஸ் பண்ணி பாருங்க, கணக்க போடாம. கணக்க போட்டால் நமக்கு பச்சி மாயி போயிடும். அதனால ஒரு கொஞ்சம் போட்டுட்டு முதல் முதல் காணாட்டி பாருங்க, நான் காணாது திரும்பவும் போட்டேன்னா நமக்கு கொஞ்சம் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் அந்த கடலைமா சேர்க்கறது. சே எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு கையில் எடுத்து பார்த்தோம்னா தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குண்டு. பதம் வந்து எடுத்து போடுற மாதிரி இருக்க வேணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ற நேரத்திலே நாம த எண்ணெயை கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் பதம். இப்படி எடுத்து போட்டோம்னா அப்படி விழணும், அப்படி கட்டி மாதிரி அந்த அளவுக்கு தான் பதம் இருக்க வேணும் நமக்கு. இப்போ நமக்கு ஆயில் சூடாகி கொண்டு இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ண உடனே சுட வேண்டியதுதான். வச்சோம்னு சொன்னா தண்ணி கூட விடும். அப்ப உடனே நாம செய்யறது நல்லா. இப்போ நான் வந்து ஆயில் வந்து கொதிச்சிட்டுது நல்லா. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு இப்படி கையால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடமும் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கையாட போட பயம் என்று சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்பூனாலையும் போடலாம். நான் ஸ்பூனால் போட்டு காட்டுறேன் பாருங்க. இதை பொரிச்சு எடுத்துட்டு இப்போ போ போட்டுட்டு ஒரு அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. ஒன்று ஒன்று ஒட்டாமல் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு பக்கம் மாறி மாறி போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா மழை காலத்துக்கு சுட சுட நல்ல பக்கோடா, மரக்கறி பக்கோடா நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு பிளேண்டி, இஞ்சி பிளேண்டியும் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நம்ம டீ போடுறதை விட இஞ்சி பிளேண்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க, செமிக்கும். நம்ம எண்ணெய் சாப்பாடுகள் சாப்பிடக்குள்ள இஞ்சி பிளேண்டி போட்டோம்னா குயிக்காக செமிச்சிடும். டீ குடிச்சோம்னா சில ஆட்களுக்கு மேலே மேலே வரும். அதுதான் நாங்கள் இஞ்சி பிளேண்டி தான் நாங்கள் எப்பவும் வடை சுருண்டாலும் சரி, இல்லை என்ன இது செய்யறாலும் சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன செய்யறாலும் சரி, இஞ்சி பிளேண்டி தான் போடுறதுங்கிற வீட்டில். அதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படி ட்ரை பண்ணி பாருங்க இஞ்சி பிளேண்டியோட அப்படி சாப்பிட்ற மாதிரி. ஆனால் இஞ்சி பிளேண்டி போடுறது நான் காட்டிக்கொள்ளலை, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், ஷார்ட் வீடியோ இருக்குது பாருங்க இஞ்சி பிளேண்டி எப்படி போடுறேன்னு. அதோட நான் இன்னொரு நாளைக்கு இந்த இஞ்சி பிளேண்டி அப்லோட் பண்ணுறேன். இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிளேட்ல டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கி கொள்ளுங்க. இந்த சூப்பரான மாலை நேர சுற்றிண்டியை நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வந்து ஸ்பூனால் எப்படி போடுறது பாருங்க. இதே மாதிரி நீங்கள் கையில் போடுற பாயம்னு சொன்னால் நீங்கள் அப்படி ஸ்பூனால் அப்படி அள்ளி அள்ளியும் போட்டு செ பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஈஸியாக இருக்கும் அதுவும். இதே முறையிலையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாலை நேர சிற்றுண்டி மொறுமொறுப்பான மரக்கறி பக்கோடாவை நீங்களும் செய்து பாருங்க. இது ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.